Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். கமருதீனோட ஃப்ரெண்ட் ஒரு பயங்கரமான வேல்யூபிளான அட்வைஸ் கொடுத்தாரு. ஒரு வார்த்தையில் சோலி முடிச்சிட்டார் மனுஷன். என்ன சொன்னார் அப்படின்னா, என்ன நீ உள்ளே போய் பண்ணிட்டு இருக்க, ஏதாவது அவங்க பேர் ஏதாவது ரேஷன் கார்டில் சேர்க்க போறியா, எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, அவ கூட சேர்ந்து ஏன்டா சுத்துற பொறுக்கி நாயே அப்படின்னு கேட்காத கேள்வியெல்லாம் மனுஷன் சூப்பராக கேட்டார். ஆனால் இவன் திருந்துவான்னு நினைக்கிறீங்க, இவன் திருந்த மாட்டான், இவன் இன்னும் திருந்தல மாமான்ற ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு. நான் அதையும் சொல்கிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம கமருதீனோட ஃப்ரெண்ட் என்ன சொன்னார் அப்படின்றத பார்ப்போம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, லைக் எங்களுக்கெல்லாம் ப்ரௌடாக இருக்குடா, நீ உள்ளே போகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உன்னோட எக்ஸ்ட்ரீம் கோபம் இருக்கு இல்லையா, அதை கம்மி பண்ணிக்கோ, அது இனிஷியல் டேஸில் அந்த கோபத்தை காமிச்ச அது அதுக்கப்புறம் ஓகே, இப்போ நீ ஒரு மாதிரி சூப்பராக போயிட்டு இருக்க, அதே ஃபோக்கஸோட விளையாடு. ஏன்னா பிக் பாஸ் அப்படின்றது லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி, ஸோ இதை மிஸ் பண்ணிடாத. ஆனால் இந்த இடத்துல போய் தேவையில்லாமல் அவ கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டு அவளை என்ன உங்கள் வீட்டு ரேஷன் கார்டில் கல்யாணம் பண்ணி அவள் பேரை சேர்க்க போறியா, கூட சேர்ந்து வாழ போறியா, அவளுக்காக ஏண்டா போய் நின்று அடி வாங்குற அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார். அண்ட் தயவு செஞ்சு தனியாக விளையாடு, குரூப்பாக விளையாடாத. குரூப்புன்னு சொல்கிறது அவள் ஒருத்தியே தான், ஏன்னா அவள் அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறா. லைக் நம்ம பார்வதி தான். ஸோ பார்வதி அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வச்சிட்டு இருக்கா, அவள் கூட சேர்ந்து நீயும் அடி வாங்காத, இந்த மாதிரி ஒரு தப்பான கேம் ஆடிட்டு இருக்காது. கமருதி நம்ம பார்வதி விட்டு பிரித்து பார்த்தாலே மனுஷன் டாஸ்க் நல்லா தான் பண்ணுறாரு, ஸ்வீட்டாக இருக்கார், ஃபன்னாக இருக்கார், அந்த பாய்ஸ்னஸ் ரொம்ப கம்மியாகுது. அதை சுபிக்ஷா கூட ஒரு பாயிண்ட்டில் சொன்னாங்க, ஆனால் சூப்பராக நீங்கள் விளையாடுறீங்கன்னா உங்களோட இன்னொரு சைட் பார்க்க நல்லா இருக்குது, ரொம்ப ஃபன்னியாக ஃப்ரெண்ட்லியாக இருக்கீங்க. ஆனால் அதுவே பார்வதி கூட சேரும்போது பார்வதியோட வேலையே என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்குது. இன்னைக்கு கூட இப்போ கூட பார்வதி என்ன பண்ணினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் பேசுவாங்க. கொஞ்ச நேரம் அமித் கிட்ட உட்காந்து அமித் மற்றவங்களை பற்றி என்ன நினைக்கிறான், தன்னை பற்றி என்ன நினைக்கிறான், இந்த கேம் எப்படி மூவ் ஆகுது அவர்கிட்ட பேசுவாங்க. ரம்யா கிட்ட கொஞ்ச நேரம் பேசுவாங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் அமித் கிட்ட பேசும்போது திவ்யாவை தப்பாக சொல்லுவாங்க, அவள் சரியில்லை, எனக்கு அவ கூட பேசும்போது ஒரு மாதிரியா இருக்கு, அவள் என்னையே வேலை ஏவுறா ஒரு ஆளா அப்படின்வாங்க. அங்கே போய் டி நான் உன்னை தாண்டி இப்போ யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி திவ்யா சாண்ட்ராட்ட பேசுவாங்க. ஸோ இப்படி சுற்றி சுற்றி எல்லார் கூடயும் பேசி எல்லார் கால்லையும் நம்ம எஃப்ஜே சொன்ன மாதிரி தான் தனக்கு காரியம் ஆகணும் அப்படின்னா யார் காலில் வேணாலும் வெக்கமே இல்லாமல் எத்தனை தடவை வேணாலும் பிடி, அவங்க கிட்ட அந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கப்புறம் அவங்க கழுத்தை பிடிப்பாங்க. இதுதான் பார்வதியோட கேம். ஸோ இவளுக்காக உன் கேமை தொலைச்சிடாத, ஒழுங்கையாக நேர்மையாக விளையாடு, நேர்மையாக விளையாடு, கப்புக்கு நீ ரொம்ப டிசர்விங்கான பர்சன், டைட்டில் அடிக்கணும், ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி விளையாடு அப்படின்னு சொன்னார். அண்ட் அதே மாதிரி நம்ம பார்வதியோட ஃப்ரெண்ட் அவங்களும் சொன்னது என்ன அப்படின்னா, இது ஃபேமிலி பார்க்குற ஷோ, அதை புரிஞ்சு நடந்துக்கோ, அங்கே போய் இந்த கையில் ஹார்னின்னு எழுதி காட்டுறது, இல்லை கவர் போட்டு சாப்பிட்லாம், இந்த மாதிரிலாம் பேசாத, இதெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குது. அதை நான் இந்தளவுக்கு ஓப்பனாக சொல்கிறேன். பட் அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, ஃபேமிலி பார்க்குற ஷோ, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோ, வேர்ட்ஸை கண்ட்ரோல் பண்ணு, குரூப்பிசம் பண்ணாத, எல்லாத்துக்கும் விமன் கார்டு தூக்காத, உன்னை யாராவது ஒருத்தங்க பேசுகிறாங்களா திருப்பி நீயும் பதில் கொடு, எல்லாத்துக்கும் விமன் கார்டு தூக்கிட்டு இருக்காது, அப்போ உனக்கு எபிலிட்டியே இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு சுச்சுவேஷன் நீ தேடுற மாதிரி இருக்கும், புரணி பேசாத அப்படின்றத கூட நிறைய இடங்களை சொன்னாங்க. புரணி பேசுறது அப்படின்றத தாண்டி புலம்பி தள்ளுறாங்க இல்லையா, லைக் அவங்களுக்கு பிடிக்காத ஒருத்தரை போய் எல்லார்கிட்டையும் பதிவு பண்ணணுன்றதுக்காக ஒரு விஷயம் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட் நல்லா அட்வைஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
சூப்பர். கமருதீனுக்கு வந்த அட்வைஸும் சரி, பார்வதிக்கு வந்த அட்வைஸும் சரி, நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி சேர்ந்து தப்பான ஒரு கேம் விளையாடாதீங்க, நல்லா உங்களோட கேமை ஃபோக்கஸ் பண்ணி போங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, இந்த பையன் திருந்திருவானா அப்படின்னு நானும் யோசித்தேன். ஆனால் கமருதீன் திருந்துற கேட்டகிரியே கிடையாது. மறுபடியும் போய் பார்த்தோன்னு வைங்களேன், பார்வதியோட கையை போட்டு பிசைஞ்சிக்கிட்டு அவங்கள ஓகேடா செல்லம் ஓகேடா செல்லம் அப்படின்னு அவங்க கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பார்வதி எனக்கு என்னமோ இப்போது லைவ்ல உட்காந்து பேசும்போது அவர்கிட்ட ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக கோவப்பட்டு, இப்போ இன்னைக்கு காலையிலேருந்தே பார்வதி, இப்போ நேற்றிலிருந்தே பார்வதி கமருதீன்குள்ள மறுபடியும் ரெண்டு பேரும் பேசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பார்வதி காலையில் வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இங்கே பாரு, உனக்கு அரோரா ஃப்ரெண்ட் அப்படின்னா அவள் உன் கூட பேசுறத உன்னோட வச்சுக்கோ, என்கிட்ட வந்து ஷேர் பண்ணாத. நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த நம்பி சொல்கிறேன் அப்படின்னா அதை உன்னோட வச்சுக்கோ, அவகிட்ட ஷேர் பண்ணாத அப்படின்னு இருந்துக்கோன்னு சொல்லி காலையில் அப்படி பேசினாங்க. ஆனால் அவங்க ஃப்ரெண்டு சொன்னதுக்கப்புறம் ஒருவேளை இது எங்கேயாவது தப்பாக போகுமோ, ஒருவேளை இவனை கட் பண்ணி விட்டுடலாமோ அப்படின்றதுக்காக பண்ணுறாங்களான்னு தெரியல. பட் இப்போ அவர்கிட்ட கொஞ்சம் கோபமாக ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. லைக் அரோராவை வச்சு, அவ பாரு இன்னைக்கு அப்படியே வந்து ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு வா, நாளைக்கு பார்த்தா உங்ககிட்ட இப்படி உட்காந்து உரசுவா, அப்படி உட்காந்து டான்ஸ் ஆடுவா, என்ன வெறுப்பேத்திருக்கு பண்ணுவா, இதெல்லாம் எனக்கு தேவையா, என்னை வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, எனக்கு இது தேவையா அப்படின்ற மாதிரி இந்த லவ் பண்ணுறவங்கள கட் பண்ணி விடுறதுக்கு காரணம் தேடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ காரணம் தேடுற மாதிரி அரோராவை வச்சு ஒரு காரணம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் கம்ருதீனும் இல்லடா செல்லம் இல்லடா ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா அப்படின்ற மாதிரி கையை பிடிக்கிறாரு, காலை பிடிக்கிறாரு, மன்னிச்சிருமா, மறுபடியும் ஏற்றுக்கோமா, எவ்வளோ நீ என்னை மானம் கெட்டத்தனமா என்னை கழுவி கழுவி ஊற்றினாலும் உன் காலிலே கிடப்பமா அப்படின்ற மாதிரி அவர் கொஞ்சிக்கிட்டு இருந்தார். அந்த நேரம் கரெக்டாக நம்ம பிக் பாஸ் என்ன கம்ருதீன் என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இப்போ அவங்க கூட பேசிட்டு இருக்கீங்க, பட் ஓகே என்கிட்ட பேசணுமா, பேசுறதா இருந்தால் கன்ஃபெஷன் ரூம் வாங்க அப்படின்னு சொல்லி அந்த காதலை கட் பண்ணி விட்டுட்டார். அவருக்கும் தெரிஞ்சு போச்சு, இதுங்க ரெண்டு திருந்தாத ஜென்மம், இதுங்க மறுபடியும் காஜி கண்டென்ட் கொடுக்க போகுது அப்படின்றத மனுஷன் புரிஞ்சுதான் இதுக்கு மேலேயே என்கிட்ட பேச வரப்போறியா, இல்லை உட்காந்து காஜி தானே ஏதாவது பண்ண போறியா அப்படின்னு கேட்டார். இல்லை பிக் பாஸ் நான் பேசணும் அப்படின்னு கம்ருதீன் இப்போ கன்ஃபெஷன் ரூம் ஓடிட்டாரு. அவங்க ரெண்டு பேரும் தனியாக விளையாண்டா அவங்க கேமுக்கு ரொம்ப நல்லது. பார்வதி இண்டிவிஜுவலாக ப்ளே பண்ணும்போது அவங்க வேறு எதுலேயுமே ஃபோக்கஸ் பண்ணாமல் அவங்க கேமை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி போவாங்க. ஆனால் அவங்க அரோராவை பற்றி யோசிக்கும் போதோ இல்லை கமருதீனை பற்றி யோசிக்கும் போதோ அந்த பொசசிவ் ஃபீல், அந்த கேமை தாண்டி பல விஷயங்கள் அவங்க மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்குது. ஐயோ அரோரா இதை பண்ணுறா, கமருதீன் அதை பண்ணுறான் அப்படின்ற தாட்ஸ் இல்லாமல் அவங்க கேம் ஃபோக்கஸ் பண்ணி போனால் நல்லாயிருக்கும். அதே தான் கமருதீனுக்கும். கமருதீன் தனியாக விளையாடும் போது அவரோட இன்னொரு வெர்ஷன் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. எல்லார்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக அவர் போய் நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுக்குறது, மற்றவங்க கிட்ட கற்றுக்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய ஃபன்னி சைட்ஸும் அவர்கிட்ட பார்த்துருக்கோம். பட் இதுங்க ரெண்டும், இது ஒரு உருப்படாது, அது ஒரு உதவாதது, மறுபடியும் ஒன்று சேர்ந்து என்ன பண்ண போகுது அப்படின்றது தெரியல. பார்ப்போம் இந்த ஒரு வீடியோ இதுக்கு மேலே என்ன மாற்றம் கொண்டு வருது இந்த ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.